Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன, கபடி தான். நானும் சொல்லிகிட்டே தான் வரேன், உன்னால் முடியும் தம்பின்னு. ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியலையே. ஹார்கர் ஜீத்னே வாலே கோ பாசிகர் அப்படி ஹிந்தியில் வேறு சொல்லி பார்த்தேன். அப்பயும் வந்து ஹிந்தி யார் காலும் உழுவுல, சச்சின் தன்னூர் காலெல்லாம் நினைக்கிறேன். எனிவேஸ், நம்ம கடமை நம்ம செஞ்சுருவோம். என்ன நம்ம கடமை? அதான் இன்னும் இருபது ஏழு மேட்ச் இருக்குல்ல. தமிழ் தலைவாஸ் vs குஜராத் ஜயண்ட் வர வெள்ளிக்கிழமை எட்டு மணிக்கு. நிறைய பேர் சொன்னாங்க ஒம்பது மணி மேட்ச்னா தோற்றுருவோன்னு. எடுத்து பாருங்க இருக்காரு, எட்டு மணி மேட்ச் தான் லைனாக தோத்துட்ருக்கோம். ஆதங்கம், சிரிப்பில்லை, வேதனை, யா வருத்தம். ரைட். தமிழ் தலைவாஸ் பதினஞ்சு மேட்ச் விளையாடி முப்பத்தி மூணு பாயிண்ட்டு. குஜராத் வந்து பதினஞ்சு மேட்ச் விளையாடி இருபத்தொம்பது பாயிண்ட்டு. ரெண்டு பேருக்கு ஏழு ஏழு இருக்குது. புது வென்யூ, புது செட் ஆஃப் க்ரௌடு. ஆமாம், பூனேயில் நடக்க போகுது, உங்களுக்கு தெரியும். ரைட். தமிழ் தலைவாஸ் ஏழு மேட்ச் ஜெயிச்சிங்கன்னா குவாலிஃபை ஆகிடுவீங்க, யாரும் உங்களுக்கு தடுக்க முடியாது. Win all seven, sixty eight point எடுத்துகிட்டு போயிடுங்க. ஆறோ அஞ்சோ தெரில, எங்கேயாவது போயிடலாம். ஏதாவது ஒன்று ரெண்டு தோத்தா கூட அவ்வளோதான். அடுத்த ப்ளே ஃபார் ப்ரைடுன்ற மாதிரி தான். அடுத்த சீசனுக்கு ரெடி ஆகிங்கன்னு. குஜராத்துக்கும் அதே தான். ஆனால் குஜராத் இன்னும் ஒரு மைனஸ் ஒன்று இருக்குது அதில். ஏன்னா ஏழு மேட்ச் ஜெயித்தாலும் அறுபத்தி நாலு பாயிண்டில் வருவாங்க. டவுட்ஃபுல் தான். ஏன்னா எனக்கு என்னமோ அறுபத்தஞ்சு வரும்னு நினைக்கிறேன் கட் ஆஃப் இந்த சீசன். பார்ப்போம், தெரிஞ்சிடும். எதுவாக இருந்தாலும் நெக்ஸ்ட் பத்து பதினஞ்சு நாளில் தெரிஞ்சிடும். பெங்களூர் புல்ஸ், பர்தீப் நர்வால் அந்த டீம் அவுட் ஆயிடுச்சு, அது உங்களுக்கு தெரியும். அண்ட் மற்றபடி பாக்கி பதினோரு டீமுக்கும் மேத்தமெட்டிக்கலி சான்ஸ் இருக்குது. ஆமாம், எல்லோரும் குவாலிஃபை ஆகலாம் mathematically. Right. Match Friday Gujarat Giant. அதுக்கப்புறம் பதினொன்றாந்தேதி யூ மும்பா. அஞ்சு நாள் டைம் இருக்குது யோசிக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்னு. பதிமூணாந்தேதி பாட்னா பைரேட்ஸ், பதினஞ்சாந்தேதி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். நெக்ஸ்ட்டு மூ நாலு மேட்ச் இது. அவங்க முடிஞ்சு போன மூணு மேட்சில் கடைசியாக டெல்லிகிட்ட முப்பத்தி ரெண்டு டுவெண்ட்டி ஒன் தோத்துட்டோம். ஹரியானாட்ட ஃபார்ட்டி டூ தேர்ட்டி தோத்துட்டோம். தப்பி தவறி ஜெயிச்சிட்டோம் ஒன்று ஃபார்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் யூபி யோதாட்ட. இந்த கடந்த மூணு மேட்சை சொல்கிறேன் நான், தமிழ் தலைவர் ஜெயிச்சது. ஆனால் குஜராத் அப்படி இல்லை, மூணு மூணு விதமான ரிசல்ட்டு. கடைசி மேட்ச் வந்து டை, குஜராத் பெங்களூர் புல்ஸ் கூட tie thirty four thirty four. அப்புறம் குஜராத்தை தோத்துட்டாங்க புனேரி பல்தன்ட்ட ஒரு பாயிண்டில் தான், அதுவும் தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி த்ரீ ஆச்சா. அதே மாதிரி ஒரு மேட்ச் ஜெயிச்சாங்க பெங்கால் வாரியர், அவங்ககிட்ட எல்லாரும் ஜெயிக்கிறாங்க தேர்ட்டி நைன் தேர்ட்டி செவன் ரெண்டு பாயிண்டில் ஜெயிச்சாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஆறுதலான விஷயம் அவங்களுக்கு, அதனால சொல்கிறேன் நான். அண்ட் பார்ப்போம் நெக்ஸ்ட் பத்து நாளில், அதான் நெக்ஸ்ட் மூணு நாள் மேட்ச்சில் ஒவ்வொருத்தருக்கும் கிளியர் கட்டாக தெரிஞ்சிடும் யார் எந்த பக்கம் போகிறா, யார் வீட்டுக்கு போகிறா, அடுத்த சீசனை பற்றி போய் யார் யோசிக்கிறா என்னன்ட்டுன்னு. நானும் எவ்வளோ தான் சப்போர்ட் பண்ணி என்னத்தை சொல்கிறது. எனிவே நீங்களும் டிஜெக்டடாக இருப்பீங்க, நோ ப்ராப்ளம். ஸ்போர்ட்ஸில் எல்லாமே சகஜம்தான். இன்ஜுரி ரொம்ப படுத்திருச்சு நம்மளை. மாசான முத்தெல்லாம் நான் இன்னுமா ஒரு ஜுரம் சரியாகல தெரில எனக்கு. ஜுரம்ட்டாங்க அன்றைக்கி, ஃபீவர்னாரு. அவ ஒரு மேட்ச் ஜெயிச்சால, அதுக்கு மறுநாள் பார்ப்போம் நான் வெள்ளிக்கிழமான விளையாட விட்றாங்களான்னு. ஜஸ்ட் ரைடர் கம்பேரிசனை பார்த்துருவோம் ரெண்டு பேருக்கும் என்ன இருக்குன்னு. அவங்களதுலேருந்து ஆரம்பிப்போம். Guman Singh it's a very good பிளேயரா. அவர் பார்த்தாலே அப்படியே அப்படியே நிற்பார் கெத்தா. லப்பர் பந்தில் வருவார், அட்டகத்தி தினேஷ் கெத்து, அந்த மாதிரி ஒரு ஒரு கெத்து. குமான் சிங் நூற்றி பத்து பாயிண்ட் பதினஞ்சு மேட்ச்சில். பிரதீக் தையா எஸ் அறுபத்தாறு பாயிண்ட் பதினஞ்சு மேட்ச்சில். அப்புறம் இமான்ஷு சிங் தமிழ் தமிழ்லேருந்து போனவர் நினைக்கிறேன்.
தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்க என்ன. முப்பத்தஞ்சு பாயிண்ட் அவர் பதிமூணு மேட்ச்சில். அப்புறம் ராகேஷ் அப்படி ஒருத்தர், அவர் முப்பத்தஞ்சு பாயிண்ட் பதிமூணு மேட்ச்சில். இந்த நாலு பேர் கூப்பிட்டு பாருங்கள், டூ ஃபார்ட்டி சிக்ஸ் வருது. நம்ம பக்கம் வருவோம். நரேந்தர் கண்டோலா இன்ஜுரி தெரியல, ரெக்கவர் ஆனாரா இல்லையா, விளையாடுவாரா என்ன, I don't know. And young age இப்போயே அவ்வளோ பெரிய என்ன இன்ஜுரின்னு தெரியல. எண்பத்தி ரெண்டு பாயிண்ட் பதிமூணு மேட்ச்சு, பெத்தட்டிக். பிகேஎல் நைனில் இரநூத்தி நாற்பது, பிகேஎல் டென்னில் நூற்றி தொண்ணூத்தெட்டு, பிகேஎல் நைனில் eighty two. Injury injury nobody is control, but பார்த்து விளையாடும் போது நேக்காக விளையாடணும். என்ன பண்ணுறது? நரேந்தர் எயிட்டி டூ. நம்பால் வருவோம். சச்சின் தன்வர் ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம். எஸ், அறுபத்தேழு பாயிண்ட் எடுத்திருக்காரு பதிமூணு மேட்ச்சில். ரைடு எடுக்கும்போது பார்க்கணுமே, ஒலிம்பிக்கில் கலந்துக்கிற மாதிரி சர்றன்னு ஓடுவார். இந்த இந்த லைனத்தோட போனஸ் லைனை அவ்வளோதான், பிடிச்சிடுவாங்க அங்கே, தூக்கி வெளில உட்கார வைக்கிறேன். என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியல. கரெக்ட் பண்ணிக்க மாட்டீங்களா? You don't ப்ராக்டிஸில் என்ன பண்ணுறாங்க இவங்களாம் தெரியல. எனிவே அது இருக்கட்டும். அப்புறம் மொயின் ஷஃபாகி, இவர் முதலேருந்தே விளையாட வைங்கன்னு ஃபார்ட்டி எயிட் பாயிண்ட் ஒம்பது மேட்ச்சில் அவர் வந்தாலே ஒரு அவர் ஒரு கெத்து தெரியுது. அட்டகத்தி தினேஷில் லப்பர் பந்து தெரியுது, ஏதோ ஒரு பிளேயர் வராருப்பா, கொஞ்சம் உஷாரா இருன்னு மொயின் ஷஃபாகி. அப்புறம் விஷால் சால், அவருக்கு இன்ஜுரி லாஸ்ட் மேட்ச்சில் இருபத்தாறு பாயிண்ட் எட்டு மேட்ச்சில். ஸோ இந்த நாலு பேர் சேர்ந்தா டூ டுவெண்ட்டி த்ரீ. அவங்களுக்கு ஃபிஃப்த்து ஒரு ரைடர் இருக்கார். அவர் பேரை கேட்டால் சும்மா அதிர்து இல்லைன்னு இருந்தது ஒரு காலத்தில், இப்போ அப்படி இல்லை. யாருன்னு கேட்பீங்க, முகமது நபி பக்ஷ். ஆமாம், அவர் ஃபசல் கூட விளையாண்டா தான் நல்லா விளையாடுவார். ஈரான் பாஷையிலே பேசணும் போயிருக்கு அவர்கிட்ட. ஆமாம், இப்போ அவங்க வேறு வேறு டீம் போயிட்டாங்களா. ஃபசல் அங்கே போய் கஷ்டப்படுறாரு பெங்கால் வாரியரில், இவர் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஈரானுக்கு விளையாடுறவங்க. இவங்க கூட தான் ஷாதுலு, ஜஃபர் தானிஷ், மொயின் ஷஃபாகி, பஸ்தாமி, இன்னும் இன்னும் நிறைய பேர் விளையாடுறாங்க ஒன்றா. எனிவே நபி பக்ஷ் அஞ்சு பாயிண்ட் தான் எடுத்திருக்காருன்னா பாருங்க, நம்ப முடியுதா? ஆல்ரவுண்டர் மொத்தமே அஞ்சு பாயிண்ட் தான், ஒம்பது மேட்ச் விளையாட வச்சுருக்காங்க. நமக்கு வருவோம் நம்மளோட five six seven C R sixty six. என்ன பில்டப்பு! சச்சின் தன்வர் கூப்பிட்றாரு டோர்னமெண்ட், பாப்பா அது பார் கை பிடிச்சி விடு. நத்திங் ஹேப்பன். பதினோரு பாயிண்ட் தான் ஏழு மேட்ச்சில். என்ன சொல்கிறது? Masanamuthu bright spot, close your eyes, ஃபிட்டாக இருந்தால் விளையாட வச்சுருங்க. எட்டு பாயிண்ட்டு மூணு மேட்ச்சில். அப்புறம் சௌரப் ஃபகரே, அவருக்கும் அஞ்சு மேட்ச் தான் கொடுத்தாங்க, அப்படியே விட்டு விட்டா போயிட்டு வாப்பான்னு. அவர் ஒரு ஆறு பாயிண்ட் எடுத்தார். இல்லை, play for pride, now or never, இப்போ இல்லாட்டி எப்போ, ஒரு விஜய் பாட்டு இருக்குது, என்ன பாட்டுன்னு சொல்லுங்க பாப்போம் கமெண்ட் செக்ஷனில். ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். யூமும்பா சுனில்குமார் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பேசினார், புனேரி பல்தன்கிற ஜெயிச்சுட்டு. அவர் தான் நம்பர் ஒன் கேப்டன் ஆகிட்டார் இப்போ எல்லா டோட்டலாகவே ஜாஸ்தி மேட்ச் ஜெயிச்சது பிகேல்ல. அஜய் தாக்கூருக்கும் இன்னொரு ஒருத்தருக்கும் டெடிகேட் பண்ணார். இன்னும் அழகாக பேசினார். அஜய் தாக்கூரா இல்லைன்னா நான்லாம் இல்லை, கேப்டன்ஸே நான் அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன்றாரு. நல்லா இருந்தது அது. எனிவேஸ் அது போட்டிருக்கேன் நான், அதனால தான் சொல்கிறேன் வீடியோவை. ரைட்டா? ரைட், நாளைக்கு புஷ்பா டூ ரிவ்யூ எடுத்துன்னு வரேன் பாருங்கள். ரிவ்யூ பார்த்து அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.